தைப்பொங்கலை முன்னிட்டு பொங்கல் பரிசோட சேர்த்து மூவாயிரம் ரூபாய் ரொக்க பணமும் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கான டோக்கனும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அமௌண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேருக்கு இன்னும் டோக்கனே வராம இருக்கு. அப்படி உங்களுக்கு டோக்கன் வராம இருக்கு அப்படின்னா டிஎன்இ பிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ல போயிட்டு நீங்க அந்த அமௌண்ட் வாங்குறதுக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க அதுக்கு எலிஜிபிளா இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு கைரேகை உழலன்னு சொல்லிட்டு அமௌண்ட் இன்னும் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா இந்த வெப்சைட்ல போயிட்டு குறைதீர்ப்பு அதிகாரிகளோட நம்பர் இருக்கும். அவங்களுக்கு கால் பண்ணியும் நீங்க வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது என்ன வெப்சைட், எப்படி அவங்களோட நம்பர் எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா அந்த வெப்சைட்குள்ளே வந்துடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இந்த பேஜ்ல கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க, குறை தீர்த்தல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல வந்து மாவட்ட குறை தீர்ப்பாளர் அதிகாரிகள் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். மாவட்ட குறைதீர் அலுவலர்கள் விவரம் அப்படின்னு சொல்லிட்டு இது யாரோட நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாவட்ட வருவாய் அலுவலரோட நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியா கொடுத்துருக்காங்க. அரியலூர், கோயம்புத்தூர், கடலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தேழு மாவட்டத்துக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுல உங்களோட மாவட்டம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு நேரா இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம பத்தொன்பது அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்க உங்களோட டவுட் வந்து கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்துட்டு குறுஞ்செய்தி சேவைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மெசேஜ் மூலியமாவே நம்மளோட டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இந்த ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களே, இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கும் மெசேஜ் பண்ணிக்கலாம். அதாவது பிடிஎஸ் ஸ்பேஸ் விட்டு நூத்தி ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நியாய விலை கடையில வந்து என்னென்ன பொருள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பிடிஎஸ் கொஞ்சம் இடைவெளி விட்டு நூத்தி ரெண்டு அப்படின்னு சென்ட் பண்ணீங்கன்னா நியாய விலை கடை, அதாவது ரேஷன் கிடையாது, இப்போ திறந்திருக்கா இல்லைன்னா மூடி இருக்கா, எப்போ திறப்பாங்க, காலையில எத்தனை மணில இருந்து சாயங்காலம் எத்தனை மணி வரை திறந்திருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே வந்துடும். நெக்ஸ்ட் பிடிஎஸ் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நூத்தி ஏழு அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா கட்டண தொகைக்கு வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா அதோட டீட்டெயில் எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட் அந்த ரேஷன் கார்டுல ஏதாவது பொருட்களை வந்து கடத்துறாங்க, பதுக்கல் நடக்குது அப்படின்னா நீங்க இந்த கீழே இருக்கிற ஒரு ரெண்டு நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அவங்க வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த ஒரு வெப்சைட்ல நம்ம ஸ்மார்ட் கார்டுல இருக்கிற எல்லாத்தையுமே இதுல வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது உறுப்பினரை சேர்க்கனாலும் இதுல சேர்த்துக்கலாம். நீங்க முகவரி மாற்றம் செய்யணும், அட்ரஸை சேஞ்ச் பண்ணனாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். குடும்ப தலைவரோட நேமை மாத்தனாலும் மாத்திக்கலாம். இல்லைன்னா குடும்ப உறுப்பினரை நீக்க போறீங்க அப்படின்னா அதையும் நீக்கிக்கலாம். ஏதாவது அட்டை தொடர்பான சேவை நிலையை வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இதுல போயிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு ஸ்மார்ட் கார்டுல என்னென்ன தேவைகள்லாம் இருக்கோ அது எல்லாமே இந்த ஒரு வெப்சைட்லயே கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா சட்டம் மற்றும் விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன சட்டம்லாம் இருக்கு, அதுக்கு என்னென்ன விதிகள், அந்த டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். மற்ற இணைப்புகள்னு இதோட சேர்த்து என்னென்ன இணைப்புகள் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலும் வந்துரும். நீங்க வந்து இந்த ரேஷன் கார்டுல ஏதாவது பேர் சேர்க்கணும், நீக்கணும், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த பயனாளர் உள்நுழைவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுல வந்து உள்ள போயிட்டு உங்களோட மொபைல் நம்பரை வந்து என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். உங்களோட மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. கேப்சா கோடை என்ட்ரி பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பதிவு பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து நீங்க பேர் நீக்கணுமா, பேர் சேர்க்கணுமா, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணுமான்னு ஃபுல் டீட்டெயிலுமே இருக்கும். நீங்க வந்து எதை சூஸ் பண்ணணுமோ அதை சூஸ் பண்ணிட்டு அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா கொடுத்துட்டு அவங்க கேட்குற டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணாலே போதும், அந்த ஒர்க் வந்து முடிஞ்சிரும். நெக்ஸ்ட் நீங்க ரேஷன் கார்டுல வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும், ரேஷன் கடை மேல கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா இங்க ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட நேம் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துட்டு உங்களோட மெயில் ஐடியையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வகைப்பாடு அப்படிங்கிறதுல நீங்க இப்போ என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம என்ட்ரி பண்ணணும். ரேஷன் கடை வந்து கரெக்டான நேரத்துல திறக்க மாட்டாங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நிறைய அமௌண்ட் வசூலிக்காங்க அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அந்த மாதிரி அவங்க கரெக்டான அளவுல பொருள் கொடுக்க மாட்டாங்க, உணவுப் பொருட்களோட தரம் வந்து ரொம்ப குறைவா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மின்னணு குடும்ப அட்டை கிடைக்க பெறவில்லை அப்படின்னு நீங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்களோ அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பிரச்சனை விவரம் அப்படிங்கிறதுல ஐயாயிரம் வேர்ட்ஸ்க்கு வந்து நீங்க ஏதாவது டைப் பண்ணிக்கலாம். அந்த கம்ப்ளைண்டோட டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் மட்டுமே தங்களது புகாரினை அனுப்ப முடியும். அதாவது நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க வந்து கம்ப்ளைண்ட் அனுப்பிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணை உள்ளிடவும். உங்களோட ஸ்மார்ட் கார்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் தான் இங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா கீழே வந்து உதவி மையம் சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அங்க கால் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து நீங்க கேட்டுக்கலாம். லாஸ்டா பதிவு செய் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.